கண்ணுக்குள்ளே நீ வளர்த்த உன் பிள்ளை நான் அல்லவா, நெஞ்சுக்குள்ளே நான் வளர்த்த நம்பிக்கை நீ அல்லவா. உள்ளங்கையில் வரைந்ததும் உன்னை என்னுள் வனைந்ததும் என்னென்று சொல்வேன் உன்னன்பு ஒன்றே என்றென்றும் என் வாழ்வின் கீதம். கண்ணுக்குள்ளே நீ வளர்த்த உன் பிள்ளை நான் அல்லவா, நெஞ்சுக்குள்ளே நான் வளர்த்த நம்பிக்கை நீ அல்லவா. ஆயனை போல அன்பு தோளில் என்னை சுமக்கிறாய், தாயென ஆவலோடு மார்பில் அள்ளி அணைக்கிறாய். ஆயனை போல அன்பு தோளில் என்னை சுமக்கிறாய், தாயென ஆவலோடு மார்பில் அள்ளி அணைக்கிறாய். என் உயிரை உன்னருளில் நனைக்கிறாய், என் உறவில் மழையென நிலைக்கிறாய். என் உயிரை உன்னருளில் நனைக்கிறாய், என் உறவில் மழையென நிலைக்கிறாய். என் உள்ளம் உன்னில் கொண்டுள்ள அன்பில் அன்பர் பணி செய்ய அழைக்கிறாய். கண்ணுக்குள்ளே நீ வளர்த்த உன் பிள்ளை நான் அல்லவா, நெஞ்சுக்குள்ளே நான் வளர்த்த நம்பிக்கை நீ அல்லவா. காலடி நானமந்து கனிந்த உன்மொழி கேட்கிறேன், பூவடி தொழுது புனித தடங்கள் நெஞ்சில் சுமக்கிறேன். காலடி நானமர்ந்து கனிந்த உன்மொழி கேட்கிறேன், பூவடி தொழுது புனித தடங்கள் நெஞ்சில் சுமக்கிறேன். உள்ளத்திலே ஒளிந்திடும் உன் விளக்கு, எண்ணத்திலே வளர்ந்திடும் எதிர்நோக்கு. உள்ளத்திலே ஒளிந்திடும் உன் விளக்கு எண்ணத்திலே வளர்ந்திடும் எதிர்நோக்கு. எல்லோரும் நாளும் இன்புற்று வாழும் நல்லுலகம் ஒன்றே நம் இலக்கு. கண்ணுக்குள்ளே நீ வளர்த்த உன் பிள்ளை நான் அல்லவா? நெஞ்சுக்குள்ளே நான் வளர்த்த நம்பிக்கை நீ அல்லவா? உள்ளங்கையில் வரைந்ததும் உன்னை என்னுள் வனைந்ததும் என்றென்று சொல்வேன் உன்னன்பு ஒன்றே என்றென்றும் என் வாழ்வின் கீதம். கண்ணுக்குள்ளே நீ வளர்த்த உன் பிள்ளை நான் அல்லவா? நெஞ்சுக்குள்ளே நான் வளர்த்த நம்பிக்கை நீ அல்லவா?